கன்னடமும் கலிதெலுங்கும் கவின் மலையாளமும் துளுவும் உன் உதிரத்திலிருந்து உதித்தெழுந்த ஒன்று பல ஆயினும் ஆரியம் போல் உலக வழக்கொழிந்து சிதையா உன் சீரிழமை திறம் வியந்து செயல் மறந்து வாழ்த்துதுமே. என்னம்மா பாடியிருக்காப்புல இல்லை, அப்படியே ஃபீல் பண்ணியிருக்காப்புல ஐயா மனோன்மணியனார். இப்போ என்னடா பண்ண போறீங்க? மனோன்மணியனார் மேலே மான நஷ்ட வழக்கு போடுவோமா? மாட்டாங்க. ஏன்னா அவர் படம் எடுக்கல, இல்லை பாட்டு மட்டும்தானே எழுதினார். அவர் சொல்லாததையா உலக நாயகன் சொல்லிட்டாப்புல. அவர் சொன்னதைத்தான் அவர் அப்படியே திருப்பி அந்த ஸ்டேஜில் சொல்லியிருக்காப்புல. இப்போ இதில் நீதிமன்றம் இருக்கு இல்லையா, முக்கியமான ரோல் ப்ளே பண்ணியிருக்கு. நீதிமன்றம் எப்பயுமே தீர்ப்பு தான் சொல்லணும். அதை விட்டு விட்டு கட்டாயப்படுத்தி கட்ட பஞ்சாயத்துலாம் பண்ணக்கூடாது. மொத்த கர்நாடகாவும் இப்போ ஐயா கமலோட கழுத்தை பிடிச்சி நெரிக்குது. அதில் நீதிமன்றமும் ஒரு கை போட்டிருக்குன்னு வச்சுக்கோங்களேன். ஆனால் எவ்வளவு நெரிச்சாலும் உலகநாயகன் உலக்கையை எடுத்துக்கிட்டு ஓட ஓட ஒருத்தரை விடாமல் அடித்து வரட்டுறாப்புல. முடியாது, முறைக்க முறைக்க மூஞ்சிக்கு நேரம் சொல்லியிருக்காப்புல, மன்னிப்பெல்லாம் கேட்க முடியாதப்பா, உன்னால் என்ன பண்ண முடியுமோ பண்ணிக்க, என்ன நீ எனக்கு ஷோ ஓட்ட மாட்ட, எனக்கு லாஸ் ஆகும், அவ்வளோதானே ஆயிட்டு போகுது. ஆனால் நான் இதுக்கு மன்னிப்பு கேட்க மாட்டேன் அப்படின்னு அதில் உறுதியாக இருக்காப்புல உலகநாயகன். இப்போ கமலையா பேசுனது சரியா தப்பா? கமலையா மன்னிப்பு கேட்பாரா மாட்டாரா? பார்த்துருவோமா?
சக்கரை நோய் இருக்கா? கொஞ்சம் கூட பயமே இல்லாம ஆனந்தமா இருக்கீங்களேன்னு யாராவது கேட்டா அடிச்சு சொல்லுங்க, என்கிட்ட டயாபூஸ்டர் இருக்குன்னு.
அனைத்து மருந்து கடைகளிலும் கிடைக்கும்.
மதியம் நேயர்களுக்கு வணக்கம். இது மதியம் தர்பார், நான் கூத்தடி கோப்பு. ஐயா கமலை பாட்சா படத்தில் ஒரு ரஜினி மாதிரி கம்பத்தில் கட்டி வச்சு கர்நாடகாக்காரங்க கட்டை எடுத்து அட்டி அட்டின்னு அடிக்கிறாங்க, கண்டா மாரி அடிக்கிறாங்கன்னு வைங்கள. எப்படியாச்சும் அந்த ஒத்த வார்த்தையை அவர் வாயிலேருந்து வாங்கிடணும், மன்னிப்பு. ஆனால் மனுஷன் என்ன காரியம் பண்ணியிருக்காரு தெரியுமா? இப்போ யாராச்சும் அவரோட ட்விட்டர் பேஜை போய் பார்த்தீங்களா? அதில் கவர் போட்டவா தமிழ்நாடு வாழ்கன்னு கொட்டை எழுத்துல போட்டு குட்டி குட்டி எழுத்து எல்லாம் வந்து மற்றதை வந்து மென்ஷன் பண்ணியிருக்காப்புலன்னு வைக்கல. என்ன அர்த்தம் தெரியுமா? நான் சொன்னதில் நான் ஸ்ட்ராங்காக நிற்கிறேன், அதுலேருந்து பின்னெல்லாம் வாங்க மாட்டேன், உன்னால் என்ன பண்ண முடியுமோ பண்ணிக்கடா அப்படின்னு கிட்டத்தட்ட அவங்களுக்கு கொடுக்குற ஒரு சவால்.
இது எங்கேருந்து ஆரம்பிச்சதுன்னா, அவர் விளக்கமும் கொடுத்துட்டாப்புல. இது கர்நாடகா பிலிம் சேம்பருக்கு. ஐயா நான் நம்மளாம் அண்ணன் தம்பி அப்படின்ற ஒரு இதில் தான் பேசினேன். கன்னடம் மேலேயோ கர்நாடகா மேலேயோ கன்னடர்கள் மேலேயோ எனக்கு எந்த விதமான காழ்ப்புணர்ச்சியும் கிடையாது. அதை பற்றி நான் மட்டமாகவும் நினைக்கல. I love Karnataka, அதில் எந்த மாற்றமும் கிடையாது. பேசிக்கலி அவர் ஒரு சினிமா பர்சன், அதுக்கப்புறம் தான் அவர் ஒரு பொலிட்டிக்கல், இது எல்லாமே. எப்பயுமே அவர் வந்து சினிமாவுக்கு, ஏன்னா அவர் தமிழ் இங்கே பிறந்திருந்தாலும் இந்தியா பூரா எல்லா லாங்குவேஜ்லேயும் மனுஷன் நடிச்சிருக்காப்புல. அது எல்லா லாங்குவேஜும் ரொம்ப அழகாகவும் பேசுவாப்புல. அவருக்கு நல்லாவே தெரியும். அவர் யாரையும் வெறுப்பு தட்டி பேசுனதே கிடையாது எப்பயுமே. அதுலேயும் முக்கியமாக தொழில் பண்ணுறவங்க வேணும்னையும் பேசுறது கிடையாது. இப்படி ஒரு பிரச்சனை வரும் அப்படின்னு அவர் கொஞ்சம் கூட எதிர்பார்த்துருக்க மாட்டாப்புல. அவர் ஒரு லவாங்கியா பேசிட்டாப்புலன்னு வச்சுக்கேன். அவர் சிவண்ணாவை பார்த்து அவர் பேசிட்டார். சிவண்ணாவை அந்த இடத்துல வந்து அது அவங்களுக்குள்ள இருக்க அந்த பரஸ்பர அன்பு. இவங்க அந்த ஒரு லைனை, அந்த ஒன் லைனை பிக்கப் பண்ணிட்டாங்க. தமிழிலிருந்து பிறந்தது கன்னடம் அப்படின்ற அந்த ஒன் லைனை பிக்கப் பண்ணிட்டு ஊதி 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 இப்போ இவ்வளோ பெருசாக கண்ணு முன்னாடி கொண்டாந்து காமிக்கிறாங்க. உண்மையில ஒரு ஊதுபத்தியை வச்சு ஒரு ஊரை எப்படி கொளுத்துன்ற வித்தையை இவங்க கிட்டேருந்து நல்லாவே நம்ம கற்றுக்கலாம். அந்த அளவுக்கு ஆக்கி விட்டாங்கன்னு வச்சுங்களேன். இதில் நிறைய இடங்கள்ல வந்து கொஞ்சம் கொஞ்சமாக கிளம்புனது. இப்போ பயங்கர பெருசாக வந்து தக் லைஃப் படம் ஓடாது, கர்நாடகாவில் கிடையாதுன்ட்டாங்க. முடியாது, ஒரு வேளை எவனாச்சும் ஓட்டினா தேட்டரை கொளுத்திடுவேன்ட்டாங்க. அந்த அளவுக்கு தேட்டரை கொளுத்துறதுனால கமலுக்கு ஏதாவது நட்டமா என்ன? இல்லை, அது என்ன அப்படின்னா, என்னையும் மீறி எவனாச்சும் ஓட்டினேன்னா அதுக்கப்புறம் வந்து உன் தேட்டரு உனக்கு கிடைக்காது. அதுதான் அந்த மிரட்டல் தான் உள்ளூர்காரங்களுக்கு. அவங்க ஆளுகளுக்கு அவங்க கொடுக்குற மிரட்டல். ஏன்னா இதை வச்சு தானே அவங்க அரசியல் பண்ணணும். உடனே தேட்டருக்காரங்களுக்காக படம் ஓடணுன்றதுக்காக இல்லை, அங்கே இருக்கிறவங்க பொழைக்கணும், அதில் இன்வெஸ்ட் பண்ணியிருக்காங்க, அவங்களுக்காக கமலையா கர்நாடகா ஹைகோர்ட்டுக்கு போய் எங்களுக்கு இந்த மாதிரி ஒரு பிரச்சனை இருக்கு, தயவு செய்து கொஞ்சம் அதை பேசி பாதுகாப்பு கொடுத்து ப்ளீஸ் அதை ஓகே பண்ணி விடுங்க அப்படின்ற மாதிரி அவர் சொன்னால் நீதிபதி நீதிபதியாக பேசணும். ஆனால் நீதிபதி நீதிபதியா இல்லாமல் கன்னடபதியா இருந்திருக்காருன்னு நினைக்கிறேன். இல்லவா? அவர் சொல்றார், வா ஒரு கேஸு ஒரு கோர்ட்டுக்கு போகுதுன்னு வைங்களேன், என்ன சொல்லணும், நியாயமா என்ன சொல்லணும்? எப்போ இதுல என்ன ஏதாச்சும் இது இருக்கா, குத்தம் பண்ணியிருக்கானா இல்லையா, அவன் மேல தப்பு இருக்கா, தப்பு இருந்தா அவனை தூக்கி உள்ள போடு, தப்பு இல்லைன்னா அவனுக்கு ஆப்போசிட்டா எவன் இருக்கான்னு அவனை அடிச்சு விரட்டி விடு. இதுதான் வந்து கோர்ட்டு நியாயமா சொல்லணும். முத முறையா கோர்ட்டு கட்ட பஞ்சாயத்து பண்ணி பார்க்குற அவர் என்ன சொல்றாரு, நீ காசு போட்டு படம் எடுத்திருக்க, நீ காசு போட்டு படம் எடுத்தனா நீ தான் வாயை வச்சுக்கிட்டு அடக்க உடக்கமாக இருக்கணும். உனக்கு வேலை ஆகணும்னா நீ தான் கொஞ்சம் வளைஞ்சு நெளிஞ்செல்லாம் போகணும். உனக்கு காசு வேணுமா வேணாமா? இவ்வளோ தூரம் போட்டு காசு போட்டு 300 கோடி ரூபா போட்டு படம் எடுத்திருக்கியல்ல, அதை முடிச்சு விட்டு போய் என் பிரச்சனையை. மன்னிப்புன்னு ஒரு வார்த்தை, அதை கேட்கறதுல உனக்கு என்ன அவ்வளவு ஈகோ? அதை கேட்டு அதுக்கப்புறம் பார்த்து அவங்க கேட்கறது உங்ககிட்ட மன்னிப்பு தான், அந்த மன்னிப்பை கேட்டு அப்படின்னு சொல்லி அந்த ஒரு 2-3 மணி நேரம் கேப்பு கொடுத்துருக்காங்க. 3 மணி நேரம் கேப்பில் அவர் ஒரு லெட்டர் ஒன்று போட்டிருக்காரு. அவசர அவசரமாக கொண்டு போயிட்டு கொடுத்துருக்காங்க. இங்கே பாருங்க, அவர் லெட்டர் கொடுத்துட்டாரு. அப்பாடா ஒரு வழியாக மனுஷன் வழி வந்துட்டேன் அப்படின்னு சொல்லி பிரித்து பார்த்தா என்னடா எல்லா விவரமும் இருக்கு, ஆனால் மன்னிப்புன்ற ஒரு வார்த்தையே காணுமே. அதைத்தானே அவங்க கேட்டாங்க. அதை விட்டுவிட்டு வேற என்னென்னமோ சுற்றி சுற்றி எழுதியிருக்க. நம்மளாம் ஒன்றுக்குள்ள ஒன்று. கர்நாடகா மேலே அவருக்கு லவ் இல்லைன்னு நாங்கள் சொல்லவே இல்லை. அவர் பேசுன பேச்சுக்கு தான் மன்னிப்பு கேட்டு அவனை கேளுங்கன்றாங்க. கமலா கராரா பிடிச்சி மன்னிப்பு கேளுங்க. இப்ப பதிலுக்கு இப்ப நம்ம கேட்போம், மன்னிப்பு அவரை கேட்க சொல்றீங்க, எந்த சட்ட விதியின் கீழே மன்னிப்பு கேட்க சொல்றீங்க? அவர் பேசுனது எந்த விதத்துல இந்த அமைதியின்மையும் நல்லிணக்கத்தையும் எந்த விதத்துல கெடுத்துச்சு? நீங்க அத அவரு கமலை கேட்கிறார், நீ என்ன பெரிய மொழியியல் வல்லுனரா, இல்ல பெரிய வரலாற்று ஆசிரியரா? உனக்கு என்ன தெரியும்? அவருக்கு அதுக்கு அவரும் பதிலே சொல்லிட்டார். இதுக்கெல்லாம் கேட்கறதுக்கு முன்னாடியே. அதாவது இதை பத்தி பேசுறதுக்கு எவனுக்கும் அருகதையே கிடையாது, முக்கியமா அரசியல்வாதிகளுக்கு. இந்த மொழியை பத்தி முன்னாடி வந்தது பின்னாடி வந்தது மூத்த மொழி, இதெல்லாம் வரலாற்று அறிஞர்கள் மட்டும்தான் பேசணும், இன்க்ளூடிங் மீ. எனக்குமே அந்த அருகதை இல்லை, நானும் உங்க லிஸ்ட்டு தான், நீ நானும் எல்லாம் ஒண்ணுதாயா. ஆனா எனக்கு சில வரலாற்று அறிஞர்கள் பல மேட்டுகளை சொல்லியிருக்காங்க, அவங்க சொன்னதைத்தான் நான் இப்போ உங்களுக்கு சொல்லியிருக்கேன் அப்படின்ட்டார். நான் சொன்னதுல நான் பின்வாங்க மாட்டேன். இப்போ நீதிபதியை கேட்டார்ல, நீ பெரிய ஆளா அப்படின்ட்டு. இப்போ அதே வார்த்தையை நீதிபதி ஐயா பார்த்து கேட்கறதுக்கு எவ்வளோ நேரம் ஆகும்? நீங்க மொழியியல் வல்லுநரா, நீங்க வரலாற்று அறிஞரா? எந்த ஆதாரத்தை வச்சு ஐயா கமல் சொன்னது தப்பு அப்படின்னு நீங்க ஒரு முடிவுக்கு வந்தீங்க? நீங்க எந்த முடிவு? அதான் அவர் இவங்க பேசுறது மொழியெல்லாம் வேற, நீங்க பேச வேண்டிய மொழி ஒண்ணு இருக்கு, அது அரசியல் அமைப்பு மொழி. அந்த சட்டத்தின் வழி என்ன பேசணுமா அந்த சேர்ல உட்கார்ந்து இருக்கிற வரைக்கும், ஏன் அந்த பதவியில நீங்க இருக்கிற வரைக்கும். அதுக்கப்புறம் நீங்க எப்படி வேணாலும் மாறிக்கலாம். நீங்களும் ஒரு சாதாரண இந்திய பிரஜையா இருந்து என்ன வேணாலும் பேசலாம். ஆனா ஒரு நீதிபதியா உட்கார்ந்து இருக்கிறப்ப எதுக்கு கீழே ஐயா கமல் மன்னிப்பு கேட்கணும்? அவர் என்ன வந்து உங்ககிட்ட கேட்டார்? பாதுகாப்பு கொடுங்க, கொடுக்க முடியும்னு சொல்லுங்க, கொடுக்க முடியாதுன்னு சொல்லுங்க. அதுக்கு முழு உரிமை நீதிமன்றத்துக்கு இருக்கு. ஏன் எப்படியோ சொல்லலாம், அவர் ஆரம்பிச்ச பிரச்சனையை அவரே முடிச்சுக்கட்டும். நியாயமா பார்த்தா அரசாங்கம், அதாவது அரசாங்கம் கூட விட்டுருங்க, ஏன்னா அரசாங்கம் தான் இப்ப இந்த பிரச்சனையே பண்ணுது.
முதலமைச்சர்லேருந்து துணை முதலமைச்சர் வரைக்கும் அத்தனை பேரும். ஆனால் அவங்கவுங்க கருத்தை சொல்கிறாங்க. கருத்தை சொல்கிறதுக்கு யாருக்கும் தடையே கிடையாது. அவர் கிடக்கிறாருப்பா, உளறுவாரியா, அவருக்கு என்னையா தெரியும், அவருக்கு ஒரு இளவும் தெரியாது, ஒன்று ஒரு மண்ணும் புரியாது அப்படின்னு சொல்லி அவரை வந்து கலட்டி விடலாம். அவரை மட்டமாக கூட பேசலாம், திட்டா கூட செய்யலாம், தப்பே கிடையாது. அதுக்கு ஃபுல் ரைட்ஸு அவங்களுக்கு இருக்குது. ஆனால் ஒரு நீதிபதி ஐயா என்ன பண்ணணும், இது அவரோட கருத்து, அந்த கருத்துக்கும் படத்துக்கும் என்ன சம்பந்தம், அந்த படத்தை நீ ஏன் தடை பண்ணணும்னு நினைக்கிற? அவர் கருத்து சொல்றாரா, ஆமா அவர் சொன்னது உண்மைன்னு சொல்லி ஒன்று ஒத்துக்க, பொய்யா நிரூபி, அவர் சொன்னது பொய், இந்த பார் இருக்கு என்கிட்ட ஆதாரம், கன்னடத்து தமிழ்லேருந்து கன்னடம் வரல, கன்னடத்துலேருந்து தான் தமிழ் வந்துச்சு சொல்லு, யாரு வேணாம்னா இன்னும் ஆள் ஆளுக்கு என்ன வேணாலும் சொல்லட்டும், அதை விடுங்க சார். இதெல்லாம் வந்து ஒரு புறம் இருக்கட்டும். இதுக்கே இவ்வளவு குதி குதிக்கிறிய? இந்தியாவில் இருக்க மோஸ்ட் ஆஃப் the language சமஸ்கிருதம் வந்துச்சுன்னு சொல்லி ஒரு ஆள் சொன்னுச்சு. அந்த ஜண்டாவோட சட்டையை போயிட்டு எவனா பிடிக்க முடியுமா? எப்படி இப்படி சொன்ன மன்னிப்பு கேளு, மன்னிப்பு கேளுன்னு எங்கேயாவது போய் சொல்லிட முடியுமா சார்? எந்த ஆதாரத்தை வச்சு நீ இப்படி பேசுன யாராச்சும் கேட்டாங்களா? எங்கேயாச்சும் இதுக்கான ஒரு சின்ன ஒரு ஸ்பார்க் எங்கேயாச்சும்? ஆனால் எனக்கு உண்மையில இவங்களை கன்னடக்காரங்களை பார்க்குறப்ப பயங்கர ரெஸ்பெக்ட் சார். ஏன்னா அவங்க அவங்களோட அந்த இதுக்கு வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக நிற்கிறாங்க. என் மொழி என்னோடது, அதை எப்படி வந்து ஒருத்தர் தப்பாக பேசலாம், உண்மையாகவே இருந்தாலும் அதை எப்படி வெளியில சொல்லலாம் அப்படின்ற மாதிரியெல்லாம் நிறையா கொதிக்கிறாங்க. உண்மையிலே மனசு அவங்கள பார்த்து சந்தோஷமா இருக்கு. ஆனால் இங்கே இருந்துக்கிட்டே நம்ம முதுகுல குத்துறதுக்குன்னு சொல்லி ஒரு குரூப்பு தெரியுது. தமிழிசை அக்கா கமல் காலில் விழுகிறத பார்க்கறதுக்கு நான் ஆவலாக இருக்கேன். கர்நாடகா காலில் கமல் விழுகணும். ஒன்று நல்லா தெரிஞ்சுக்கங்க, கர்நாடகா இப்போ காவிரி பிரச்சனை இருந்துச்சுல, இதுக்கு முன்னாடி இருந்துச்சு, இப்பெல்லாம் எதுவும் இல்லை. இந்த காவிரி பிரச்சனை எப்போ கமல் ஒரு கருத்து சொன்னார், மனுஷன் குரங்கா இருக்கிறதுக்கு முன்னாடியே காவிரி இங்கிட்டு அங்கிட்டு ஓடிட்டு இருந்துச்சுடா, அதை தடுக்கிறதுக்கு ஒருத்தனுக்கு உரிமை இல்லைன்னாரு. இந்த தைரியம் வேற எவனுக்காச்சும் எங்கேயாச்சும் இருந்திருக்கா? யாருக்காச்சும் இருந்திருக்கா? முதல்ல நீங்க சொல்லுங்களேன். இப்போ தமிழிசை அக்கா வந்து சொல்லுது பேரு, ஐயோ குமரி ஆனந்தனையா பெரிய தப்பு பண்ணிட்டீங்க, ரொம்ப பெரிய தப்பு, பெத்தது குத்தம் இல்ல, பேரை வச்சது குத்தமாயி போச்சு. தமிழிசைன்ற அந்த பேர் அது எங்கெல்லாம் போய் தடுமாறி தடங்கட்டு தெரியுது பாருங்க. காலில் விழுந்து மன்னிப்பு கேட்கணுமா? அதான் ஏன் மன்னிப்பு கேட்டால் கமல் குறைஞ்சிருவாரா? இவரால் இவரோட சுயநலத்துக்காக இவர் வந்து இந்த மாதிரி மாநிலங்களுக்கு இடையில பிரச்சனையை கிளப்பி விடுவார். ஏன் உங்கால் சொன்னப்ப அன்னைக்கு இதே யோசனை எங்கே போச்சு? எங்க விழ சொல்லுங்க, மன்னிப்பு கேட்க சொல்லுங்க. மங்கி பாத்துல ஒரு தடவை ஐயாவை கட் பண்ணிட்டு ஐயா அமித்ஷாவை உள்ள லாகின் பண்ணி நான் நாட்டு மக்கள்கிட்ட மன்னிப்பு கேட்டுக்கிறேன், சமஸ்கிருதத்துலேருந்தா எல்லா மொழியும் பிறந்தது அப்படின்னு நான் சொன்னது பச்சை பொய்.
இந்த பொய்யினால யாருக்காச்சும் வருத்தமா இருந்தா தயவு செய்து அவங்கள என்னை மன்னிச்சிருங்க. கேட்க சொல்லுங்க பாப்போம், அதை கேட்க சொல்லுங்க, இவரையும் கேட்க சொல்லுவோம். அப்படின்னு கேட்க சொல்லலாம் முடியாது, அதுவும் முடியாது. ஏன் பண்ணணுன்ற இதுக்கு முன்னாடி பேசாததையே அவர் பேசிட்டாரு. இவங்களுக்கு இப்ப அந்த படம் அப்படின்ற அந்த ஒரு விஷயம் வந்து நல்லா லாக் ஆயிடுச்சு. ஆனா இப்ப அவர் தெளிவா இருக்காப்புல, முடியாது, என்ன பண்ணுவ, என்ன அதிகபட்சம் போனா என் படம் ஓடாது, ஓடாம போகட்டும்ன்ற. இங்க ஸ்பெஷல் ஷோ கொடுத்தாங்க தெரியுமா? தமிழ்நாட்டில் தக் லைஃபுக்கு ஸ்பெஷல் ஷோ பர்மிஷனு ஓடி வருது, கேட்காமல தேடி வருது, வரட்டும். ஆனா எனக்கு ஒரே ஒரு சந்தேகம், இப்ப இவங்க இந்த வேலையெல்லாம் பாக்குறாங்க இல்ல, ஓட விட மாட்டேன் படத்துக்கு அதுக்கு எந்த அவரை ஒரு கருத்து சொன்னா அந்த கருத்தை கருத்தால ஏத்துக்கணும், அவ்வளவுதான், முடிஞ்சு. இப்ப பதிலுக்கு இங்க நாங்க இதுக்கு முன்னாடி அந்த பிரச்சனை எல்லாம் இருந்தது, ஆனா இந்த பிரச்சனையில வேற மாதிரி பிரச்சனை இருந்துச்சு. இங்க கேஜிஎஃப் ஓடல, காந்தாரா ஓடல, கேஜிஎஃப் 1 and 2 ஓடல, கோடி கோடியா சம்பாதிக்கல. இந்த இப்ப சொன்னாங்களே, இங்க இப்போ ஒருத்தர் சொன்னாரு, கர்நாடகாத்திலேருந்து தண்ணி போகுது தமிழ்நாட்டுக்கு, அங்கே தமிழ்நாட்டிலேருந்து கன்னடர்கள் வந்து, தமிழ்நாட்டிலேருந்து தமிழர்கள் வந்து கர்நாடகாவில் வந்து இருக்காங்க, நாமெல்லாம் ஒன்றா இருக்கணும், அவங்க நம்மளால தான் அவங்க பொழைக்கிறாங்கன்ற மாதிரியெல்லாம் பேச்செல்லாம் வருது. இதுக்கெல்லாம் பதிலுக்கு பேச ஆரம்பிச்சா என்னத்துக்காகும்? ஆனால் நல்லா தெரிஞ்சவங்க இன்னும் நிறைய வர வேண்டியது இருக்கு. தக் லைஃப் மட்டும் ஓடலைன்னா கர்நாடகாவில் நமக்கு லாஸ் இல்லை, அவங்களுக்கு தான். கிட்டத்தட்ட 32 வருஷம் கழிச்சு மணிரத்ன ஐயாவும் ஐயா கமலும் ஒன்று சேர்ந்து வந்திருக்காங்க, அவங்களுக்கு தான் லாஸு. ஆனால் அதுக்கப்புறம் தமிழ்நாட்டில் ஓடணும்ல, காந்தாரா 2 வருது, இன்னும் ஏகப்பட்ட படம் நீங்களாம் எடுக்காமல இருக்க போறீங்க, அதெல்லாம் உள்ளே வரணும்ல. அப்போ ஆனால் நம்ம அவங்கள மாதிரி நம்ம கொஞ்சம் வீரியமெல்லாம் இருக்க மாட்டோம், நம்ம காசோட கிளம்பி போயிடுவோம் வைங்கள. உண்மைப்பா, அவங்கள மாதிரி நம்ம வந்து முன்னாடி நின்று போடக்கூடாதுன்னா நம்ம யார்ட்டையும் சொல்ல போகிறோம். அப்படியே சொன்னாலும் நம்ம ஸ்டேட்டு நம்மளை விடாது. ஏன்னா இவங்க அவ்வளோ நல்லவங்க இங்கே இருக்கிறவங்க. அதெல்லாம் இப்போ பாதுகாப்பு கேட்டு போறாருல, அங்கே இப்போ நம்ம ஸ்டேட்டில் ஒருவேளை இதே மாதிரி ஒரு சம்பவம் தான் நம்ம ஸ்டேட்டு பாதுகாப்பு கொடுக்கும் நிஜமா. அந்த அளவுக்கு நம்ம ஊராங்க ரொம்ப நல்லவங்க. அதுல முக்கியமாக இந்த இவரை நீதிபதியை பற்றி நாகப்பிரசன்னா, அவருக்கு ஒரு பானை சோத்துக்கு ஒரு சோறு பதம்பாங்கல்ல, அதுக்காக சொல்கிறேன். ஐயா எப்பேற்பட்டவர்னா, கோயிலுக்குள்ளே போய் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி 2 பேர் பண்ணாங்க. இப்போ ஒருத்தர் கோயிலுக்குள்ளே போய் அல்லாஹூ அக்பர்னு கத்துறான்னு வைங்க, ஒரு பேச்சுக்கு சொல்கிறேன். ஒரு பெருமாள் கோயிலுக்குள்ளே போய் அல்லாஹூ அக்பர்னு கத்துறான்.
அந்த ரெண்டு பேரையும் என்ன பண்ணுவாங்க? ஆனால் கர்நாடகாவுக்குள்ள ஒரு மசூதிக்குள்ளே போய் ஜெய் ஸ்ரீராம் ஜெய் ஸ்ரீராம்னு கத்திருக்காங்க. லைவாக வீடியோவில் சிசிடிவியில் ஃபீடாக இருக்குது, வாய்ஸ் கேட்குது, எல்லாம் பண்ணியிருக்கு. ஆனால் இந்த கேஸ் கோர்ட்டுக்கு போனப்போ இதே நீதிபதி என்ன சொன்னார் தெரியுமா? மசூதிக்குள்ளே போய் ஜெய் ஸ்ரீராம்னு கோஷம் போடுறது கலவரத்தை ஏற்படுத்தாது, மனசை புண்படுத்தாது. ஜெய் ஸ்ரீராம்ன்ற வார்த்தை கலவர வார்த்தை கிடையாது கிடையாது. அது எங்கே எப்படி யூஸ் பண்ணணுன்ற ஒரு இது ஐயா கொடுத்த தீர்ப்பு அவங்கள விலக்கி விட்டாப்புல, போங்கன்ட்டாரு வீட்டுக்கு. நீ எங்கே வேணாலும் அவன் வீட்டுக்கு உள்ளே போக கூட போய் கத்து, மசூதிக்கு உள்ளே போக கூட போய், இதுதான் ஐயாவோட ஸ்டாண்டு. இவர் கமலையாவை பார்த்து அவர் சொன்ன வார்த்தை நல்லிணக்கத்தை கெடுத்து விட்டுரும், எல்லாருக்கும் இடையில பகைமை உணர்வை உண்டு பண்ணிடும். அவர் ரொம்ப சொல்லிட்டாரு, நான் பகைமை உணர்வோ இல்லை வெறியையோ தூண்டி விடுறதுக்காக எப்பயும் எதையும் பண்ண மாட்டேன். தவறாக புரிஞ்சுக்கிட்டாங்க. என்னால் சிவனாவுக்கு பயங்கர கெட்ட பேர். உண்மையில இப்போ அவரோட படத்தையும் ஓட விட தக் லைஃப்ல அவர் நடிச்சிருக்காரு. இனிமே அவர் நடிக்கக்கூடிய படங்களும் வெளிவரக்கூடிய படங்களையும் நாங்கள் கர்நாடகாவில் வந்து விட மாட்டோன்ற மாதிரி ஒரு மரட்டலை விட்டுக்கிட்டு திரியிறாங்க. அதுவும் நடக்குது. ஆனால் இப்போ நியாயமாக என்ன செய்யணும்னா, ஒரு குரூப்பை உண்மையிலே கர்நாடகா கூப்பிட்டு ஒரு அமைப்பை திரட்டி இந்த மாதிரி தமிழ்லேருந்து வரல, தனித்துவமானது கன்னடம், தயவு செய்து ப்ரூவ் பண்ணுங்க, பெருமையாக இருக்கும், பெருமையாக இருக்கும். ஆனால் அது பண்ணுறது ரொம்ப கஷ்டம். கிட்டத்தட்ட 30,000 வருஷத்துக்கு முன்னாடியே எல்லாமே ஓவராக அது ஸ்டார்ட் ஆக ஆரம்பிச்சிருச்சு. அது இப்போ இந்த தமிழோட இந்த கீழடியை வச்சே கணக்கு சொல்லுவோமே, கிட்டத்தட்ட கிமுக்கு போயிட்டாங்க. கன்னடத்தில் இருக்கிறதெல்லாம் கி பிக்கு அப்புறம் தான் தமிழோட கண்டுபிடிப்பு. அங்கே அவங்க வாழ்ந்தது எழுதுன எழுத்து வடிவம் வந்தது கிமு கிட்டத்தட்ட வந்து எவ்வளோ ஒரு 800 900 போயிட்டாங்க. அந்த அளவுக்கு போய் நின்று தான் இப்போ இவ்வளோ தூரத்துக்கு வந்து நிற்கிது. இதுக்கு என்ன, இது வந்து ஒரு முழுக்க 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 ஒரு அரசியலுக்காக பண்ணப்பட்டது தான், வேற எதுவும் இல்லை. என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் இருந்தாங்க, பரபரப்பாக கொண்டு போனாங்க. ஆனால் கடைசியில் இப்போ அவங்களோட இது நாம் சாதிச்சிட்டோம். இப்போ இது வந்து பிரச்சனை தமிழர்களுக்கும் கன்னடர்களுக்கும் அப்படிலாம் கிடையாது. அவங்க அதை அப்படி ஆக்கிட்டாங்க. எது மூத்த, இது வரைக்கும் எல்லாரும் சொன்னது ஐயா மோடி இந்தியாவில் இருக்கிறதுல மூத்த மொழி தமிழ் மட்டும்தான், ரொம்ப தொன்மையான மொழி தமிழ் மட்டும்தான். இது ஐயா மோடி சொன்னது. ஐயா மோடியவே இப்போ வந்து அறிவில்லாதவர் அப்படின்ற மாதிரி தான் வந்து அவர் சொல்றாப்புல. நீதிபதி ஐயா அப்படித்தான் சொல்றாரு. இப்போ அதுக்காக கமல் ஐயா மன்னிப்பு கேட்பாரா மாட்டாரா?
நீ தலைகீழா இல்லை, எப்படி நின்னாலும் அவர் வாயிலேருந்து அந்த மன்னிப்புன்ற வார்த்தை, ஏன்னா லாஸ் is a loss, முடிஞ்சு. அவர் நான் செய்ய, ஒருவேளை அவர் தப்பு பண்ணார்னு அவர் நினச்சிருந்தா அவர் மன்னிப்பு கேட்பார். உண்மையில அவருக்கு அந்த ஈகோலாம் கிடையாது. அவரே சொல்லியிருக்காரு, மன்னிக்கிற மனுஷன் மன்னிப்பு கேட்குற பெரிய மனுஷன்ட்டு. அவர் தாராளமாக பெரிய மனுஷன் ஆகலாம், ஆனால் செய்யாத தப்புக்காக மன்னிப்பு கேட்குற அளவுக்கு அவர் ஒன்றும் சாவர்கர் பரம்பரை இல்லை அப்படின்றத அவரு தெளிவாக இருக்கார். அவர் மன்னிப்பு கேட்குறது கிட்டத்தட்ட இவங்க வந்து என்னத்தை சொல்ல, ஆம்பளை இல்லாமல் புள்ள பக்கிறதுக்கு சமம். நன்றி.